அதுல எந்த விதமான பங்கு எனக்கு தேவையில்லை. அந்த வியாபார விஷயத்தெல்லாம் நீயே முழுசா எடுத்துக்க, சரியா?
சரிங்கண்ணே, நீங்க சொன்னபடியே விவசாயம் உங்களோடது, வியாபாரம் என்னோடது. இதுதானே நீங்க சொல்ல வந்தது?
அது மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இருக்கிற பணம் தங்கம் எல்லாத்துலயும் பாதி பாதியா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு இருக்கிறது ஒரு வீடு மட்டும்தான்.
ஆமா, பணம் தங்கம் பாதி பாதி எடுத்துக்கிட்டாலும் வீட்டை ரெண்டா பிரிக்க முடியாதுங்கிறதுனால இந்த வீட்லயே ஒன்னா சேர்ந்து இருக்கலாம்.
அது எப்படி முடியும்? எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிக்கும், நான் இந்த வீட்டை எடுத்துக்கிறேன். நீ ஒரு புது வீடு கட்டிக்க. அதுக்கு பணம் தேவைப்பட்டா அதுக்கு அதிகமா உனக்கு இருபதாயிரம் ரூபாய் நான் தரேன்.
அண்ணே, உங்களுக்கு சொத்து பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நமக்கு இப்ப ரெண்டு வீடு தேவையா? இவ்ளோ பெரிய வீடு, அவங்க அவங்களுக்குன்னு தனியா அறை இருக்கு. இப்ப சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுதுன்னு எனக்கு புரியல.
அதெல்லாம் இல்ல நந்து, சொத்தை பிரிக்கிறதுனா எல்லாத்தையுமே பிரிச்சாகணும். நான் உன்னை என்ன கேக்குறேன், இந்த வீட்டை மட்டும் எனக்கு கொடுத்துருன்னு கேக்குறேன். நீ ஒன்னும் சும்மா கொடுக்க தேவையில்ல. உனக்கு இருபதாயிரம் ரூபாய் தரேன். அது பத்தலன்னா இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து இருபத்தாயிரம் ரூபாயா கொடுத்துறேன். நீ அழகா ஒரு புது வீடு கட்டிக்க.
சரிங்க அண்ணே, இந்த விஷயத்துல மட்டும் நான் என்னோட முடிவை சொல்றதுக்கு எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க. நான் நாளைக்கு காலையில என்னோட முடிவை சொல்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க.
இப்ப சொன்னியா அது சரி. ஒரு நாள் என்ன, ரெண்டு நாள் கூட கால அவகாசம் எடுத்துக்கிட்டு உன் முடிவை சொல்லு, சரியா?
அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுக்கு அப்புறம் நந்து அங்கிருந்து தன்னோட அறைக்குள்ள போயி,
என்ன இது, எப்பவும் இல்லாம அண்ணன் இப்படி பேசுறாரு? அப்பா இறந்து போய் ரெண்டு நாள் கூட ஆகல, எதுக்காக சொத்தை இவ்வளவு சீக்கிரம் பிரிச்சுக்கணும்? அதுவும் இல்லாம இந்த வீடு தனக்கே வேணும்னு அடம் பிடிக்கிறாரு. இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு, என்னன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்கணும்.
நந்தை எப்படியாவது சம்மதிக்க வச்சு இந்த வீட்டை நமக்கு சொந்தமாக்கிக்கணும். தேவைப்பட்ட இன்னொரு ஐயாயிரம் அதிகமா சேர்த்து மொத்தம் முப்பதாயிரம் ரூபாயா கொடுத்து இந்த வீட்டை இந்த வீட்டோட சேர்த்து அந்த புதையலையும் நமக்கு சொந்தமாக்கிக்கணும்.
அதுக்கப்புறம் மறுநாள் காலையில ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க.
என்னடா நந்து, என்ன முடிவு பண்ணிருக்க? யோசிச்சு பார்த்தா நான் சொன்னதுதான் சரின்னு தோணுதுல்ல?
எனக்கு முதல்ல இந்த சொத்தை பிரிக்கிறது சரின்னு தோணலண்ணே.
நாளைக்கு நமக்கு கல்யாணம் ஆகி நமக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு வரும்போது நமக்கு இந்த நிலைமை தான் வரும். அதனால இப்பவே பங்கு பிரிச்சுக்கிறது ரொம்ப நல்லது தானே. எல்லாத்தையும் சமமா தானே பிரிச்சுக்க போறோம். நான் இந்த வீட்டை மட்டும் தானே கேட்கிறேன். தேவைப்பட்டா உனக்கு முப்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கறதுக்கு நான் தயாரா தானே இருக்கேன். என்ன சொல்ற?
சரிங்கண்ணே, இப்போதைக்கு இந்த விஷயத்தை நாம இப்படியே விட்டுருவோம். நாம காசிக்கு போய் அப்பாவோட அஸ்தியை நாம காசில கரைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாம கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம்.
சரி, நீ சொன்னபடியே செஞ்சிடலாம். நம்ம காசிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவே முடிவெடுத்துக்கலாம்.
பதினஞ்சு நாள் கழிச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாவோட அஸ்திய கரைக்கிறதுக்கு காசிக்கு கிளம்பி போறாங்க.
பா, ரொம்ப தூரம் நடந்து சோர்ந்து போயிட்டேன்டா நந்து. நாம இங்க பக்கத்துல ஏதாவது சத்திரம் இருந்தா அதுல தங்கிட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்சு கிளம்பலாம்டா நந்து. பக்கத்துல எங்கேயாச்சும் சத்திரம் இருக்கா?
இன்னும் மத்தியானம் கூட ஆகல, அதுக்குள்ளயும் சோர்ந்து போயிட்டேங்கிறீங்க. இன்னும் ஒரு ரெண்டு ஊரு கடந்ததுக்கு அப்புறம் ஓய்வு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தெம்பா இருங்க.
ஐயோ, என்னால கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது.
வா, எங்கேயாச்சும் சத்திரம் இருக்கான்னு பாக்கலாம்.
உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு சுத்தமா புரியல. எவ்வளவு தூரம் ஆனாலும் என்னை விட நீங்க தான் முன்னுக்கு போவீங்க. இப்ப ஏன் இப்படி பண்றீங்கன்னே தெரியல. சரி, இங்க பக்கத்திலேயே ஒரு தினக்கூலி சத்திரம் இருக்கு, வாங்க அங்க போலாம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சத்திரத்துல தங்குறாங்க. ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்கும்போது நந்து தான் மனசுல இப்படி நினைச்சுக்கிறாரு.
நாம இருக்கிற வீடு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட போகாது. பின்ன அண்ணன் ஏன் எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் தரேங்கிறாரு? ஏதோ ரகசியம் இருக்கு, அது என்னன்னு தான் புரியல. அந்த வீட்டுல ஏதோ ரகசியம் இருக்கு.
ஆமா, அந்த வீட்டுக்காக நாம ஏன் முப்பதாயிரம் ரூபாய் தரணும்? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நந்துவை மட்டும் காசிக்கு அனுப்பி அவன் திரும்பி வர்றதுக்குள்ள அந்த புதையல நமக்கு சொந்தமாக்கிக்கிட்டா அந்த முப்பதாயிரம் ரூபாயும் எனக்கே கிடைக்கும்ல. இங்க பாருடா நந்து, எனக்கு என்னமோ சுத்தமா உடம்புக்கு முடியல. உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுடா. என்னால காசி வரைக்கும் வர முடியாதுன்னு நினைக்கிறேன். நீ மட்டுமே போய் அஸ்தியை கரைச்சிட்டு வந்துடுறா, நான் இங்கேயே ஓய்வு எடுத்துக்கிறேன்.
என்னென்ன சொல்ற? நீ தான் பெரிய மகன், நீ இல்லாம நான் மட்டும் எப்படி தனியா போறது? கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ, ரெண்டு நாள் கழிச்சு சேர்ந்தே போலாம்.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா. ஒரு தடவை காசிக்கு பயணத்தை ஆரம்பிச்சுட்டா அதை பாதியில நிறுத்தக்கூடாதான். நான் மூத்த மகனா இருந்தா என்ன, அப்பாவுக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும். நீயே போய் அஸ்திய கங்கையில கரைச்சிட்டு வந்துரு, நான் இங்கேயே இருக்கேன்.
சரிங்க அண்ணே, உங்க விருப்பம். எனக்கு தூக்கம் வரல, எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிய போகுது. நான் இந்த அஸ்தியை எடுத்துட்டு கிளம்புறேன். நீ இங்கேயே ஓய்வு எடுத்துக்கோ. நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
அதுக்கப்புறம் நந்து அந்த சத்திரத்துல இருந்து வெளியே வந்து ஒரு மரத்துக்கிட்ட போறாரு.
முதல்ல அண்ணன் என்ன செய்ய போறாரு? நான் இந்த மரத்துக்கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டே கவனிக்கிறேன்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ராமு அங்கிருந்து வெளியே வராரு. ரொம்ப வேகமா நடந்து வீட்டை நோக்கி போறாரு. ராமுவுக்கு தெரியாம நந்து அவரை பின்தொடர்ந்து போறாரு.
சீக்கிரம் போய் எப்படியாச்சும் அந்த புதையல சொந்தமாக்கிக்கிட்டு சாயங்காலத்துக்குள்ள மறுபடியும் திரும்பி இந்த சத்திரத்துக்கு வந்துடணும். நந்துவுக்கு இந்த விஷயம் சுத்தமா தெரியக்கூடாது.
என்ன அண்ணன் நேரா வீட்டுக்கு தான் போறாரு? என்ன பண்ண போறாரு? அப்படின்னா அந்த வீட்டோட ரகசியம் தெரிய போகுது. ஜாக்கிரதையா அண்ணனை தொடர்ந்து போறேன்.
ராமு வீட்டுக்குள்ள போயி அப்பா சொன்ன இடத்துல பள்ளத்தை தோன்றாரு. நந்து அண்ணா அப்படி வீட்ல என்ன பண்றாருன்னு வீட்டோட மேற்கூரையில ஏறி உள்ள நடக்கிறதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காரு.
என்ன அண்ணன் வீட்டுக்குள்ள பள்ளம் தோன்றாரு? அப்படி அங்க என்னதான் இருக்கு?
ராமு கொஞ்ச நேரம் தோண்டினதுக்கு அப்புறம் ஒரு பழைய பெட்டி தென்படுது. அத ராமு வெளியே எடுத்து திறந்து பாக்கறாரு.
ஆஹா, இந்த பெட்டி முழுக்க தங்கம். எவ்ளோ தங்கம்! இனிமே இந்த தங்கம் முழுக்க எனக்கு தான் சொந்தம். இந்த வீட்டையே நந்துக்கு கொடுத்துட்டாலும் எனக்கு எந்த நஷ்டமும் இல்ல.
இது எல்லாத்தையும் மேற்கூரையிலிருந்து கவனிச்சுக்கிட்டு இருந்த நந்து இப்படி நினைச்சுக்கிறாரு.
ஓஹோ, நான் இல்லாத நேரத்துல அப்பா இந்த புதையல பத்தி அண்ணன் கிட்ட சொல்லியிருக்காரு. அப்போல இருந்துதான் அண்ணன் சொத்து பிரிக்கிறத பத்தி பேசுறாரு. இப்ப வேற வழியே இல்ல, உள்ள போயே ஆகணும்.
உடனே நந்து வீட்டுக்குள்ள வராரு. ராமு நந்துவ பார்த்து மிரண்டு போயிடுறாரு.
என்ன நந்து, நீ காசிக்கு போகலையா? சத்திரத்துக்கு வர்றேன்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்கு வந்திருக்க?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேனே. சரி, இந்த தங்கம்லாம் ஏது? வீட்டுக்குள்ள எதுக்கு பள்ளம் தோண்டி இருக்க?
நீ போனதுக்கு அப்புறம் நான் அங்க படுத்துக்கிட்டு இருந்தேனா, அப்போ அப்பா என் கனவுல வந்து இந்த பெட்டி வீட்டுக்குள்ள இருக்கு, அது முழுக்க தங்கம் இருக்கு, நீ போய் அதை தோண்டி எடுத்து ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கங்கன்னு சொன்னாரு. கனவுல வந்து சொன்னாருல்ல, அது உண்மையா இல்லையான்னு தான் நான் தோண்டி பார்த்தேன். இதோ இந்த பெட்டி தான் இருந்தது. நீ வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்லி பகிர்ந்துக்கலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
அப்படியா? நான் சத்திரத்துல இருந்து போனனா எனக்கு ராத்திரி தூக்கம் இல்லாததுனால வழியில சோர்ந்து போயிருந்ததுனால கொஞ்ச நேரம் மரத்தடியில தூங்கிட்டு இருந்தேன். கனவுல அப்பா வந்து என்ன, அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாதப்ப நீ காசிக்கு போவியா, உடனே அண்ணன் கிட்ட போன்னு சொன்னாரு. நான் உடனே சத்திரத்துக்கு போனானா நீ அங்க இல்லாததுனால நான் இங்க வீட்டுக்கு வந்துட்டேன். இங்க வந்து பார்த்தா,
ஐயோ, அப்படின்னா நான் சொன்னது பொய்யுங்கிறியா?
அப்பா உன்னோட கனவுல வந்தாருங்கிறப்போ என் கனவுல வர்றதுல என்ன தப்பு இருக்கு?
சரி சரி, இதுல சரி பாதி நீ எடுத்துக்க.
வேண்டானே, நீ இந்த தங்கத்துக்காக தான் நாம அண்ணன் தம்பிங்கிறதைய மறந்து என்னையே ஏமாத்தலான்னு பார்த்த. இந்த தங்கம் வீடு எல்லாத்தையும் நீ எடுத்துக்க, நான் இங்க இருந்து கிளம்புறேன்.
நந்து சொன்னதை கேட்ட ராமு நொந்து போய் இப்படி சொல்றாரு.
இதுல இருக்கிற தங்கம் எல்லாம் என் கண்ணை மறைச்சிருச்சுடா நந்து, என்ன மன்னிச்சிடுறா. இந்த தங்கம் உனக்கு தேவையில்லைன்னா எனக்கும் தேவையில்லடா.
அண்ணன், எனக்கு உன் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. இந்த தங்கத்துல பாதிய நம்ம பகிர்ந்துகிட்டு மீதி இருக்கிற தங்கத்தை நாம கோவிலுக்கு கொடுத்துடலாம். அவங்க அதுல வர்ற பணத்தை தினமும் அன்னதானம் செய்யற மாதிரி செய்யலாம். அப்ப அப்பாவோட ஆத்மாவும் சாந்தி அடையும். என்னென்ன சொல்ற?
நீ சொன்னபடியே செஞ்சிடலாம்டா. இப்பவே இந்த தங்கத்துல பாதிய கோயிலுக்கு நன்கொடையா கொடுத்துடலாம்.
அதுக்கப்புறம் அவங்க அந்த தங்கத்துல பாதி பங்க கோவிலுக்கு கொடுத்துட்டு தன்னோட அப்பாவோட அஸ்திய கரைக்கிறதுக்கு மறுபடியும் காசிக்கு கிளம்பி போறாங்க.